வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதிகளில் ரயில்களின் வேகம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுனால நேரமும் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயினுக்கு நேர மாற்றம் கம்ப்ளீட்டாக புறப்படத்தில் புறப்படும் இடத்திலிருந்து சேரும் இடம் வரைக்குமான, பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்குமான நேரம் முழுமையாக மாற்றப்பட்டிருக்கிறது. பழைய நேரம் பிரகாரம் நம்ம போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. என்ன ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னா, வருகிற ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதியில் இருந்து தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வருகிறது. இப்போவே அதை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த ட்ரெயினானது திருச்செந்தூரில் இருந்து பாலக்காடு நோக்கி வரக்கூடிய ரயிலுக்கான கோயம்புத்தூருக்கான கனெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரயில் அங்கே இருந்து புறப்படும். நிச்சயமாக இந்த ரயில் முன்னாடியே வந்துடுறதுனால ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இப்போது வேகம் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக நேரமும் முழுமையாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு நூற்றி பத்து பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். இந்த ரயில் வழக்கமாக எட்டு மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. ஜூலை பத்தாம் தேதி வரைக்குமே எட்டு மணிக்கு தான் புறப்படும். ஆனால் ஜூலை பதினொன்றாம் தேதியில் இருந்து இந்த ட்ரெயினை எட்டு மணிக்கு நம்ம போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க நினச்சிட வேண்டாம். ஏன்னா இந்த ட்ரெயின் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போக போகுது. ஏழு ஐம்பது இரவு ஏழு ஐம்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுடும். அதற்கடுத்து இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுக்கு வழக்கமாக எட்டு இருபத்தி நாலு இரவு போய் ஒரு நிமிஷம் அங்கே நிற்கும். நின்றுட்டு எட்டு இருபத்தி அஞ்சுக்கு கிணத்துக்கடவுல இருந்து புறப்பட்டு செல்லும். ஆனால் ஜூலை பதினொன்றாம் தேதியில இருந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிடும். எட்டு பதிமூணுக்கு அங்கே போய் ஒரு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் எட்டு பதினாலுக்கு கிணத்துக்கடவு ஸ்டேஷனில் இருந்து புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து இந்த ட்ரெயின் வேறு எங்கேயுமே நிற்காது. எங்கேயும் நிற்காதுன்னு சொல்கிறத விட எங்கேயுமே ஸ்டாப்பிங் இல்லை. ஏன்னா அதற்கடுத்து இருக்கிறது போத்தனூர் தான். போத்தனூர் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. இந்த ரயில் நிலையத்துக்கு எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு வழக்கமாக இரவு சென்று கொண்டு இருக்கக்கூடிய ரயில் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அங்கேருந்து புறப்படும். ஆனால் ஜூலை பதினொன்றாம் தேதியில் இருந்து எட்டு முப்பத்தி ஆறு மணிக்கெல்லாம் போயிடும். இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடும்னு வைங்களேன். அதற்கடுத்து எட்டு முப்பத்தி ஏழுக்கு அங்கேருந்து புறப்பட்டு சென்றுவிடும். கோயம்புத்தூருக்கு இந்த ரயில் போய் சேரக்கூடிய நேரம் இது வரைக்குமே ஒம்பது இருபத்தி அஞ்சு. ஜூலை பத்து வரைக்குமே ஒம்பது இருபத்தஞ்சு மணிக்கு தான் போய் சேர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் ஜூலை பதினொன்றாம் தேதி எட்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கோ பொள்ளாச்சியிலிருந்து கிளம்புற ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுறதுனால நம்ம பல்வேறு ரயில்களை பிடிப்பதற்கு வசதியாக இருக்கும். ஏன்னா பொள்ளாச்சியிலிருந்து சென்னைக்கு செல்வதற்கோ அல்லது மற்ற பகுதிகளுக்கு செல்வதற்கோ பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.